கேமராவில் சிக்கிய 3 உண்மையான அனுமன் வீடியோக்கள் பார்ட் 2. உங்களுக்கு அனுமனை பிடிக்கும்னா ஜெய் ஹனுமன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல் வீடியோ, இந்த மலையில் அனுமனோட முகம் தெரிஞ்சிருக்கு. அந்த மலை முழுக்க வெறும் மரம், செடி, கொடின்னு எல்லாமே படர்ந்துருக்கு. ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும், ஒரே ஒரு பாறையில் மட்டும் ஒரு செடி ஒரு புல்லு கூட முளைக்கவே இல்லை. அதை ஜூம் பண்ணி பார்த்தா அந்த இடத்துல அனுமனோட முகம் தெரிஞ்சிருக்கு. அந்த மலையை ஜூம் அவுட் பண்ணி கொஞ்சம் கீழே வரைக்கும் பார்த்தா ஒரு குரங்கு உட்காந்து இருக்கிற மாதிரியே தெரிஞ்சிருக்கு. அதாவது அனுமன் உருவம் உட்காந்து இருக்கிற மாதிரியே தெரிஞ்சிருக்கு. மூணாவது, இந்த கோயிலில் அனுமனுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு குரங்கு வந்து அந்த போன எடுத்து அந்த சிலை மேலே தூக்கி போடுது. கொஞ்சம் நேரம் கழித்து அந்த குரங்கு எடுத்துகிட்டு போய் அந்த அனுமன் சிலைக்கிட்ட ஒருத்தர் வைக்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு மாலையை எடுத்து அந்த குரங்கு கிட்ட கொடுக்குறாரு. அந்த குரங்கு தனக்கு தானே மாலை போட்டுக்குது. அதுக்கப்புறம் பக்தர்கள் கத்தின உடனே அங்கேருந்து அந்த குரங்கு ஓடி போயிடுது. மூணாவது வீடியோ, அனுமனுக்கு ஒருத்தர் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அவர் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த அனுமனுக்கு வச்ச அந்த கட ஆயுதம் கீழே தானாக ஆட்டோமேட்டிக்காக விழுந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னா உண்மை இல்லாத மாதிரி தெரிஞ்சாலும் அவர் அவரோட பேஜில் இது உண்மைன்னு தான் குறிப்பிட்டிருக்காரு.